மறந்துட்டியா என்ன?
ம், மறக்கலாம் இல்ல ராகவ், அந்த உரிமையை நான் இழந்துட்டேன்.
ஏய், என்ன சொல்ற? உரிமையா?
ம், பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது, திட்டுறதெல்லாம் ஒண்ணு உரிமையில நடக்கும், இல்லைன்னா கோவத்துல நடக்கும். எனக்கு உங்க மேல பாஸா, ஃப்ரெண்டா, தாலி கட்டினதுக்கு அப்புறம் கணவரா அப்படி இருந்த உரிமையில தான் அந்த மாதிரியெல்லாம் கூப்பிட தோணுச்சு. இன்ஃபேக்ட் நம்ம எதிரும் புதிருமா சண்டை போட்டுட்டு இருந்தப்ப கூட நான் அதை ரசிச்சுதான் செஞ்சேன். ஆனா உங்களுக்கு எப்ப நான் துரோகியா தெரிய ஆரம்பிச்சேனோ அப்பவே அந்த உரிமை என்னை விட்டு போயிடுச்சு ராகவ். அதான் உங்களை அப்படி கூப்பிடுறத நான் நிறுத்திட்டேன்.